Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இடைவிடாமல் உங்களுக்கு அந்த ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் நம்ம சிவாச்சாரியார் ஐயா எப்போவுமே இருக்காங்க. நம்ம கேள்விகள் எல்லாத்துக்குமே நல்ல முறையில் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
நீங்கள் ஒவ்வொரு எபிசோட்லையும் நிறைய கேள்விகள் நேயர்கள் கேட்குறாங்க. ஒரு சிலர் தான் நான் உங்ககிட்ட இந்த நிகழ்ச்சியில் கேட்க முடியுது. ஆனால் அவங்களுடைய கேள்விகளுக்கே நம்ம ஒன்று தனியாக பண்ணணும். இப்போது ரொம்ப பார்த்தா ரொம்ப சிம்பிளான எளிமையான கேள்வியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க அதை எதிர்பார்க்குறாங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு அம்மா கேட்டிருக்காங்க, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறோம், விளக்கேற்றுறோம், பிறகு தூங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா?
ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம்.
ம்
ட்ரெயினில் உள்ளே போய் நம்ம பேக்கேஜஸ்லாம் வச்சுடுறோம்.
ம்
பேக்கேஜஸை வச்சுட்டு வெளில வந்துட்டா, ட்ரெயின் கிளம்பிட்டா
அது அவ்வளோதான், கிளம்பி போயிடும். அந்த பாட்டு கிளம்பி போயிடும்.
புரியுறது. டைமுக்கு வரணுன்றது ரைட்டு.
ஆமாம்
டைமுக்கு வந்தாலும் உள்ளே உட்காந்துக்கணுமே. அது மாதிரி காத்தால எழுந்துட்டாலே தூங்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தூங்கக்கூடாது.
தூக்கம்ன்றது அந்த 6 மணி நேரம், மேக்ஸிமம் 8 மணி நேரம்.
ம் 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 ம்
மதியம் வேணும்னா அந்த பவர் நேப், நானோ நேப்புன்னு இப்போ சொல்கிறா பாருங்க, வேணும்னா ஒரு அரை மணி நேரம் தூக்கம் வந்து நமக்கு சிறு வயதுல தான் நிறைய தூங்கிட்டோம்.
ம் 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 சரி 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 சரி, கிடையாது.
சின்ன குழந்தையா இருக்கு தூக்கம் போதும்.
ஆமாம் ஆமாம். சரி, அது சிவனுக்கு எருக்கம் பூ சாற்றுவது ரொம்ப விசேஷம் அப்படின்றாங்களே, அப்படியா?
அது எருக்கம்பூ விசேஷமானது, பிள்ளையாருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பானது.
ஓகே. அதில் நீல நிற எருக்கம்பூ இருக்குது, வெள்ளை நிற எருக்கம்பூ இருக்குது, எது ரொம்ப விசேஷம் அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டிருக்காரு.
இரண்டுமே சார்த்தலாங்க.
ஓகே.
இரண்டுமே சுவாமி அந்த எருக்கம்பூ இந்த தன்மை இருக்கும், சக்தி இருக்கும்.
ம்.
அதாவா வெண்மைன்றது சிவபெருமான்றதுனால வெண்மைன்னு யாராவது சொல்லியிருக்கலாம்.
ஓகே.
நீலம்னு நீலகண்டன் ஏதாவது இருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம்.
ம் ம் ம்
பட் அது மாதிரி தனியாக அது மாதிரி கலர் இது ஒரு பகுதியில் அது மாதிரி ஏதாவது இருக்கலாம்.
ம். ஓகே.
டிரெக்டாக அதுக்கு பிரமாணம் பார்த்தது இல்லைங்க.
இல்லை.
எருக்கம்பூ சாத்தலாம் சுவாமிக்கு, விசேஷமானது சிவபெருமான்.
Okay okay.
எளிமையான பாருங்க சிவபெருமான் பச்சை இலை, நீங்கள் அவருக்கு இதுதான் இல்லை, பச்சை இலை, இந்த எருக்கம்பூ யாரெல்லாம் வேண்டான்னு விஷத்தை பாருங்க, எல்லாரும் வேண்டான்னுவார், அவர் வாங்கி வச்சுட்டு இருக்காரு.
ம். வேண்டாம். ம் ம் ம்.
நம்முடைய கவலைகளை அவர்கிட்ட கொடுத்துட்டோன்னா அவர் வாங்கி வச்சுருவார்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
இது இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தனியாக ஒரு எபிசோடாகவே நம்ம பண்ணுவோம். நம்ம இப்போ இந்த வாரத்துக்கான எபிசோடுக்குள்ளே நம்ம போகலாம்.
சரிங்க. எப்படி தெய்வ காரியங்கள் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பித்ரு காரியங்களுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணுங்க. அதோட ஜாஸ்தி கொடுக்கணும்னு நான் சொல்லுவாங்க. நமக்கு தெரியாதுங்க ஐயா, நம்ம என்ன கர்மாவோட வந்தோம்னு யாருக்குமே தெரியாதுங்க ஐயா.
ம் ம்.
போக்கக்கூடிய எளிமையான வழி வந்து இந்த mahalaya patcham.
முதல்ல mahalaya patcham அப்படிங்கிறது எதை குறிக்குது? பொதுவாகவே இந்த 15 நாள்களும் நாம் எப்படி கடைப்பிடிக்கணும், என்னென்ன டூஸ் அண்ட் டோன்ஸோட?
சட்டை போட்டுக்கூடாது.
ம் ம் ம்
ஏன்னா நான் ஏற்கனவே தான் ஆண்கள் வந்து தைத்த உணவு, அதனால நம்ம கேரளாலாம் ஸ்ட்ரிக்டாக வச்சிருக்கா.
ம்.
சட்டை போடாமல் தான் உள்ள வரணும்.
ஆமா.
தைச்சது போட்டுக்கூடாதுங்க பூஜை செய்யும் பொழுது. நம்ம இது தர்ப்பணம் பண்ணுறோமே, முன்னோர்கள் வேற ஃபார்மில் இருப்பாளே, அவளுக்கு போய் சேருமா?
ம்.
நமக்கு எப்படி வரும்னா சந்தேகம்.
ம்.
தர்ம விஷயங்கள்ல சந்தேகம் நிறைய வரும்.
புரியுது.
பட் இது இயற்கை. நாத்திகன் கூட அவ தலைவரை நினைக்கிறாரா இல்லையா?
நினைக்கிறாங்க, நினைக்கிறாங்க.
அவர் நினைக்கும் பொழுது என் முன்னோர்களை நினைக்கிறதுக்கு என்ன கெட்டு போச்சு?
கரெக்ட். ம்.
நாத்திகன் அவ தலைவரை நினைச்சு ஒரு மாலை போடும் பொழுது நான் ஏன் செய்யக்கூடாது?
ம்.
ஃபோன் ரெண்டு ஃபோன் பக்கத்தில் வச்சா நீங்கள் டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுது. எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது?
ம். அது புரியுது.
அது டெக்னாலஜி. அது மாதிரி சனாதன தர்மத்தில் இதை மாதிரி தர்ப்பணம் இப்படி வச்சு எள்ளும் ஜலத்தையும் நினச்சிண்டு பித்திருக்களை நினச்சி தண்ணீரை விட்டா சத்தியமாக போய் சேரும்.
ம். இது இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அவங்க அப்பா இல்லை, கூட பிறந்த பசங்க யாருமே இல்லை, அப்போ அவங்களுக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்க இந்த 15 நாள்களில் என்ன செய்யலாம்? ம்.
எப்படி சார் நம்ம தாயார் யோசிச்சு பாருங்க, 10 மாதம் அவளுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு இருக்கும், ஆனால் குழந்தைக்கு பாதிப்பு வரும்னா அவள் விட்டுருக்காளா இல்லையா?
ம்.
இந்த 15 நாட்கள் அவளுக்குன்னு தியாகம் பண்ணுறது என்ன கெட்டு போச்சு?
ஆமாம் ஆமாம். மந்திரம் தெரியாது, ஆனால் செய்யணும்னு ஆசை இருக்குது.
ம் ம்
வெளியில் போய் வேற ஓட சேர்ந்து செய்ய முடியாது, வீட்டிலேயே செய்யணும்.
முடியாது.
அவர் சிம்பிளாக எப்படி செய்யலாம்?
மந்திரங்கள்லாம் இருக்குங்க, நம்ம பண்ணுறது போய் சேர்ந்துடுமே.
ம். அது கரெக்டு. ம்.
அது ஒன்று நீங்கள் ஏறி உக்காந்தா போதும், டிரைவர் ஓட்டிடுவார்.
Correct correct correct.
உங்களுக்குன்னு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நம்புங்க, உங்களுக்குன்னு ஒரு இடத்துல பூஜைகள் நடந்துன்னு இருக்கு.
ஆ. நம்ம புரட்டாசி மாதத்தில் வந்துட்டோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே அந்த mahalaya patcham அப்படிங்கிற அந்த 15 நாள்கள் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 15 நாள்களில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன கடைபிடிக்கணும், என்னென்ன விசேஷங்கள், அதை தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறோம். முதல்ல mahalaya patcham அப்படிங்கிறது எதை குறிக்குது?
mahalaya patcham அப்படின்னும் பொழுது, பட்சம்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், 15 நாட்கள்.
15 days. ஆமாம்.
அந்த இடத்துல கன்யாகத்தே சவிதரி அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. கன்னியா ராசியில் சூரியன் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய பட்சம் அப்படின்னு ஒரு இது இருக்கு.
ம். ம்.
ஆஷாட்யாதி பஞ்சம அபர பட்சம் இருக்கு. ஆடி மாசத்தில் தொடங்கி அந்த பௌர்ணமியிலேருந்து கனெக்ட் பண்ணோம்னா ஒரு பட்சம் ஒரு பட்சம் ஒரு பக்கம் 15 15 ஐந்தாவது 15 நாட்கள் பஞ்சம அபரபக்ஷம்னு பேர்.
ம்.
அபரபக்ஷம்னா அந்த தேய்பிறை பிறைகள் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
ஐந்தாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை நாட்கள், பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து அமாவாசை வரைக்கும் அந்த நாட்களுக்கு mahalaya patcham அப்படின்னு பித்ருபக்ஷம்னு சொல்லுவாள்.
ஓகே ஓகே. ம். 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 ஓகே ஓகே.
mahalaya patcham, மகாலய அமாவாஸ்யான்றது பூர்த்தி வச்சுட்டு அதுலேருந்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் மகாலய பட்சம்னு.
ஓகே.
ஸோ அந்த புரட்டாசி மாதம்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையிலேருந்து 15 நாட்களுக்கு முன்னாடி அப்படி வச்சுக்கலாம்.
புரட்டாசி மாதம். ஆமாம் ஆமாம். அமாவாசைக்கு 15 நாட்கள் முன்னாடிங்கிறத mahalaya patcham.
14 முட்கள் அப்படி அப்படி. ஆமாம் ஆமாம்
இதில் ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு விசேஷம், சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இருக்குது. ஒவ்வொரு நாளுமே சிறப்பான பலன்கள்லாம் இருக்குது.
சரி.
பட் நம்ம பார்க்கறச்ச என்ன பார்க்கணும், இந்த குழந்தைகளுக்கு திருப்தி, இது மாதிரி வியாதி போகும் அப்படின்னா இருக்குது.
ம். ம்.
பொதுவாக நான் என்ன சொல்லுவேன், இது மாதிரி பார்த்து பண்ணுறத விட என்ன ஆயிடுறது, நம்ம கோவிலுக்கு போகிறச்சி அது மாதிரி ஆக்கிட்டோம், சுவாமி கும்பிட்றச்ச இந்த பலனை நோக்கி தான் பண்ணுறோன்ற மாதிரி ஆக்கிட்டோம்.
ம். ம். ம்.
பட் பித்ருக்களுக்கு பண்ணும்பொழுது மகாலய பட்சத்தில் எல்லா பித்ருக்களும் நம்மளை தேடி பூமிக்கு வர, இது ஒரு ஸ்பெஷல் டைம், இது ஸ்பெஷல் அக்கேஷன்.
ஓ! ஓகே.
மகானா நம்ம பார்த்தோம், மகத்துன்றது பெரியன்னு பேர்.
ம். ம்.
ஆலயம்னா லீலை டு கெட் இன்டு, ஆலயம்னா எல்லாரும் வரக்கூடியது.
ஓகே.
இங்கே ஆலயம்னா நம்ம பார்க்கக்கூடிய கோவில் இல்லை, ஆலயம்ன்றது ஜென்ரல் சான்ஸ்கிரிட்டம்.
புரியுது.
மகத்தான ஆலயம், எல்லா பித்ருக்களும் நம்மளை தேடி வரா.
ஓகே.
அந்த சமயங்கள் எப்போ ஆரம்பிக்கிறான்னு இந்த ஆடி மாதம் சொன்ன பாருங்க, அந்த பௌர்ணமிக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறா.
ம்.
5வது பட்சம் இது.
ஓகே.
அதுலேருந்து 75வது நாள் வச்சுக்கோங்களேன் அமாவாசை.
ஓகே. ஓகே.
75வது நாள் இந்த mahalaya amavasai.
ம். ம்.
அதில் ஒரு 15 நாள் முழுக்க நம்ம குடியிருக்கா.
ஓ!
நம்ம குடியேற அந்த சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணாதிகள் என்ன ஆகுது, அவளுக்கு ஒரு க்ஷேமத்தை உண்டாக்குறது.
ம். ஓ!
அவள் திருப்தி அடையும் பொழுது என்ன அடைகிறோம், நமக்கு ஒரு பலம் கிடைக்கிறது, நம்ம சந்ததிக்கு ஒரு க்ஷேமம் உண்டாகுது. இந்த செயின் மாதிரி தாங்க சார்.
ஓ! ம். ம்.
ஒரு செயின் எப்படி ஒரு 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 செயின் ரியாக்ஷன், ஒரு சர்க்கிள் இருக்கோ, இந்த இடத்துல செய்யும்பொழுது ஒரு கண்ட்ரோல் இருக்குது.
ம்.
டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து ஒரு இடத்துக்கு வருது, அங்கேருந்து ஒரு இடத்துக்கு வருது, அங்கேருந்து ஒரு இடத்துக்கு வருது.
ம்.
நமக்கு ஃபைனலாக ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணுறோம், நமக்கு வருது.
புரியுறது.
ஆனால் இதுக்கு காரணம் அதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
புரியுறது.
இல்லை இங்கே சுவிட்ச் போட்டால் கரண்ட் வரும், அங்கே என்ன ஆனான்னு நம்ம விட்டுட்டோம்னா இங்கே நமக்கு அங்கே இல்லாத போது இங்கே வராது.
ம். வராது, வராது, வராது.
ஸோ சம்பந்தம் நம்ம ரிஷிகள், ரிஷியா ஏற்கனவே பார்த்தோம், ரிஷியா மந்திர திருஷ்டாரஹா அப்படின்னா அவர்களுக்கு தெரியும் என்னென்ன எப்போ எப்போ நடக்கும்னு.
ம். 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 ம்.
நம்மளுடைய அறிவுன்றது ரொம்ப லிமிட்டெட் தானங்க ஐயா.
ம். ம்.
அப்போ அவர்கள் அந்த சாஸ்திரத்தில் கூறியிருக்கிறார்கள், கன்னியாகத்தே சவிதரி. இந்த கன்னியா மாசம்னா புரட்டாசி மாதம்.
ம்.
கன்னியா மாசம்னா பார்த்தோம், சூரியன் ஒரு ராசியிலிருந்து ஓர் ராசிக்கு இன்னொரு ராசிக்கு செல்வது.
இன்னொரு போறாரு. ஆமா, ஆமா.
கன்னியா மாசத்தில் சூரியன் இருக்கும் பொழுது பாத்ரபத அந்த அமாவாஸ்ய, பாத்ரபதம்னா சாந்திரமானபடி அந்த அமாவாஸ்ய அது அங்கே வரும்பொழுது அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் நீங்கள் நவராத்திரி ஆரம்பம்.
ம். ம்.
பட் இது வந்து நமக்கு ஆஸ்வின மாசம்னு பேர், சாந்திரமானப்படி.
ஆமாம், ஆமாம். ம்.
நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப சிம்பிள்.
ம்.
புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை, அதுக்கு 15 நாள் முன்னாடி, அவ்வளோதான்.
அதுக்கு முன்னதான் 15 நாள்கள் அந்த மாதிரி.
அது தெரிஞ்சுட்டா போதும்.
சரி, பொதுவாகவே இந்த 15 நாள்களும் நாம எப்படி கடைப்பிடிக்கணும்? என்னென்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்?
டூஸ்ன்னா உண்மையாக தான் இருக்கணும், எல்லா நேரமும் உண்மையாக இருக்கணும்.
ம்.
முடியாதவா கூட இந்த சமயத்தில் முழுமையாக உண்மையாக இருக்கணும்.
ம். ஓகே.
சாத்வீகமான உணவு உட்கொள்ள வேண்டும், சாத்வீகமான உணவு.
ஓகே. சரி.
அதே மாதிரி தர்ப்பணாதிகள், தர்ப்பணங்கள் உங்களுக்கு என்ன வழக்கமோ என்ன தெரியறதோ, பொதுவாக ஸ்ரார்த்தமே பண்ணணும்.
ஓகே.
ஸ்ரார்த்தம்னு நம்ம வருஷத்துக்கு ஒரு திவசம்னு பண்ணுறா பார்த்தீங்களா, அந்த திதி அன்னைக்கு என்ன திதியோ பண்ணலாம், டெய்லியே பண்ணலாம்.
ஆமா, ஆமா. ம்.
செய்ய முடியும். டெய்லி பண்ணுறதா இருந்தாங்க ஐயா 15 + 1 நாள் 16 நாள் பண்ணணும்.
ஓ!
அமாவாசைக்கு அடுத்த நாளும் பண்ணுவோம். அப்போ நான் 16 நாளும் தர்ப்பணம் பண்ணுவேன்.
ஓ! ஓகே.
நான் என்ன பண்ணுவேன், அந்த அமாவாசை முடிச்சுட்டு அடுத்த நாளும் பண்ணணும். டெய்லி பண்ணுறவ முடியலன்னா ஏதாவது ஒரு நாள் பண்ணலாம்.
டெய்லி பண்றவங்க. ம். கண்டிப்பா.
அதுலேயும் சில முக்கியமான நாட்கள் இருக்குது.
ம். ம்.
மகாபரணின்னு இருக்குது, பரணி நட்சத்திரம் நடுவில் வரும்.
ஓகே.
அப்புறம் வியதீபாதம்னு வரும், மகா வியதீபாதம்னு வரும்.
ம். ம்.
அப்புறம் மத்தியாஷ்டமின்னு வரும், அஷ்டமி அதில் வரும்.
ம்.
அப்புறம் நவமி வரும், நவமி அவிதவா நவமின்னு பேர்.
ம். ம்.
அப்புறம் கஜச்சாயான்னு பேர் இந்த திரையோதசி அந்த திதி. அப்புறம் சதுர்தசி திதி அன்னைக்கு சஸ்திரஹத மகாலயம்னு சொல்லிட்டு சஸ்திர அந்த வாரில் அது மாதிரி நம்ம ராஜாக்கள்லாம் எவ்வளோ பேர் இதுவாக இருக்கா, இப்போ நம்ம ஜவான்கள்லாம் இதுவாக இருக்கா, அவளுக்கெல்லாம் கூட நினச்சிட்டு பண்ணுறது.
ம். ஓகே.
சன்னியஸ்த மகாலயம்னு சன்னியாசிகளுக்கு நம்ம பண்ணுறோம்.
ஓ!
சன்னியாசிகளுக்கோசரம் நம்ம பண்ணலாம். இது தனியாக, இது இது ஒரு இதுதான் முக்கியமான நாட்கள்.
ம். ம்.
இது எதுவுமே முடியல, பரணி அஷ்டமி இது மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ம்.
இதுவும் முடியல, mahalaya amavasai கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணணும்.
ஓகே. ம். ஓகே.
இது இது டூஸ், இது டூஸ்.
ம்.
தர்ப்பணம் பண்ணுறதும் அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றபடி.
ம்.
நான் சொன்ன மாதிரி ஸ்ரார்த்தமாக பண்ணலாம், பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பண்ணுறது ஒன்று இருக்குது.
ம்.
நாம ரூபம்னு இருக்குது, அரிசி பருப்பு, இந்த அரிசி பைத்தம்பருப்பு, வாழைக்காய், ஏற்கனவே பார்த்த வெல்லம், இது மாதிரி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அவளுக்கு தானங்கள் கொடுக்கறது.
ம். ம். ஓகே.
என்னென்ன காய்கறிகள் நம்ம சார்தத்துக்கு பண்ணுவோமோ அதெல்லாம் கூட கொடுக்கலாம்.
ம்.
நான் வாழைக்காய்ன்றது மினிமம் சொல்கிறேன். என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அதை நீங்கள் கொடுத்து அவளை திருப்திப்படுத்தலாம்.
ம்.
இதெல்லாம் போய் ரீச் ஆகுங்க ஐயா. நீங்கள் ஒரு பணம் அனுப்புகிறோம்னு நினைக்கிறோம், பணம் அனுப்புறது எப்படி அனுப்பலாம்?
ஓ!
பணம் வந்து கையில் கொடுத்து ஒருத்தர் போய் கொடுத்துட்டு வர சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
கொடுத்துட்டு வர முடியல, இங்கேருந்து டிஜிட்டலில் மாற்றலாம், இல்லை செக் அனுப்பலாம், இல்லைன்னா நெஃப்ட்டுன்னு இருக்கு.
அனுப்புறோம். ம். ஆமா, ஆமா.
அது எவ்வளவோ வழிகள் இருக்குது.
ஆமா, ஆமா. எவ்வளோ வழிகள் இருக்கு. ஆமா.
நமக்கு என்னென்னா அந்த வேல்யூ போய் சேரணும்.
புரியுது.
அப்போ நம்ம முன்னோர்கள் பல நேரம் என்ன ஆகுது, நமக்கு என்ன சந்தேகம் வருது, இந்த நம்ம இது தர்ப்பணம் பண்ணுறோமே, முன்னோர்கள் வேறு ஃபார்மில் இருப்பாளே, அவளுக்கு போய் சேருமா?
ம். ம், ம்.
சரி, முன்னோர்கள் இங்கே வந்து பார்க்குறான்றாளே, நான் வீடே மாற்றிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பகுதியிலேருந்து வேறு ஊருக்கு போயிட்டேன்,
ம். ஆமா. ஆமா. ஆ, ஆ, ஆ.
நமக்கு எப்படி வரும்னா சந்தேகம், தர்ம விஷயங்கள்ல சந்தேகம் நிறைய வரும்.
ம். புரியுது.
பட் இது இயற்கை, இது எல்லாருக்குமே இருந்தா தவறு இல்லை.
புரியுது. ம்.
சந்தேகம் வந்தால் தான் நல்லது.
ம்.
சந்தேகம் வந்தால் தான் நமக்கு நிவர்த்தி ஆனால் தான் ஒரு தெளிவு வரும்.
ம், ம்.
இப்போ பொதுவாங்க ஐயா, நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேட்குறேன். நீங்கள் செல்ஃபோன் கொண்டு போகிறீங்க, உங்களை நான் ரீச் பண்ணோம், உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் தான் நீங்கள் சிம் கார்ட்னா அசம்பிள் எல்லாம் செட் பண்ணி யூஸ் பண்ணீங்க, அங்கேருந்து வெளியில் எங்கேயோ போகிறீங்க, கையில் ஃபோன் வச்சுருக்கீங்க, உங்களை ரீச் பண்ண முடியுமா முடியாதா?
ம். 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 முடியுமே.
சரி, இந்த ஊர்லேருந்து வேறு நாட்டுக்கு போகிறீங்க, வேறு நாட்டுக்கு போகிறீங்க, உங்களுக்கு பேசணும்னா உங்கள் ஃபோனும் ஆனில் இருக்குது, பேச முடியுமா இல்லையா?
ம். ம். ஆமா. முடியுமே, முடியுமே.
அவ்வளோதாங்க ஐயா.
ம், ம்.
அந்த சிம் கார்டு எப்படி கனெக்ட் ஆகிறதோ எங்கேருந்து, இன்ஃபேக்ட் உங்களை நாங்கள் ட்ராக் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
நீங்கள் எங்கெல்லாம் ஊருக்கு போனீங்களோ இந்த சிம்மை வச்சு நம்ம ட்ராக் பண்ண முடியுமா முடியாதா?
ம். முடியும், முடியும்.
அது மாதிரி இந்த ஆத்மாக்கு ஆத்மா கனெக்ட் ஆகக்கூடிய சக்தி நம்ம ரிஷிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்கு.
ஓகே. ம், ம், ம்.
இப்போ ஒயர்லெஸ்ன்றோம், ஒருத்தர் பார்த்து நேராக பேசுகிறது தான் ஒருத்தர் பார்த்துருக்காரு, இதை பற்றி தெரியல.
ம். ம்.
அவர் என்ன கேட்பாரு, என்னங்க ஒயர்லெஸ்ன்றீங்க, ஃபோன் ரெண்டு ஃபோன் பக்கத்தில் வச்சா நீங்கள் டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுது, எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது?
ம், ம், ம். ம், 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 ம்.
அது டெக்னாலஜி.
அது சரி. புரியுது.
அது மாதிரி சனாதன தர்மத்தில் இதை மாதிரி தர்ப்பணம் இப்படி வச்சு எள்ளும் ஜலத்தையும் நினச்சிண்டு பித்திருக்களை நினச்சி அந்த தண்ணீரை விட்டால் சத்தியமாக போய் சேரும்.
ம். ஓ!
அவள் எந்த ரூபத்தில் இருக்காளோ அது போய் சேரும்.
ஓ!
ஏற்கனவே நம்ம பார்த்தோம், முன்னாடி கூட அந்த கேள்வி கேட்டிருக்கீங்க, வேற ஃபார்மில் இருந்தால் என்ன ஆகும்னா, அது பித்ருபக்ஷம் ரொம்ப முக்கியமானது.
ஆமா. ம், ம். ம்.
ஸோ தர்ப்பணாதிகள் பண்ணணும்.
ம்.
என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோமானால், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது.
ம். ஓ!
நல்லெண்ணெய் பொதுவாக சனி நீராடுன்றவால இந்த 15 நாட்கள் கிடையாது.
ஆமா. ஓகே. ஆ.
அது ஒன்று. முக்கியமாக ஏற்கனவே சாத்வீகமான சாப்பாடு சாப்பிட்லான்னோ அப்படின்னா சாத்வீகம் இல்லாத சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அது முக்கியமானது.
ம். இல்லாத சாப்பாடு. Okay, okay, okay. ம்.
பிரம்மச்சரியமாக இருக்கணும்.
ஓ!
பொதுவாக தேங்காய் எண்ணெய் கூட இப்போ தடவிக்கூடாது. நீங்கள் நான் இல்லை சார் எண்ணெய் தேய்ச்சி குடிக்கல, நான் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிறேன், சாயங்காலம்னா காலையில் தலைக்கு ஸ்நானம் பண்ணுறோம், சாயங்காலம் தேங்காய் எண்ணெய் தடவுறோம்னா அந்த சமயத்தில் அதுவும் பண்ணக்கூடாது.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஓ!
என்ன காரணம்னா நம்ம முழுக்க நம்ம முன்னோர்களை நினைத்து கொண்டு எப்படி சார் நம்ம தாயார் யோசிச்சு பாருங்க, 10 மாதம் அவளுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு இருக்கும், ஆனால் குழந்தைக்கு பாதிப்பு வரும்னா அவள் விட்டுருக்காளா இல்லையா?
ம்.
இந்த 15 நாட்கள் அவளுக்குன்னு தியாகம் பண்ணுறதுல என்ன கெட்டு போச்சு அப்படின்னு என்னுடைய, நான் அது தவறாக சொல்லலை.
ஆமா, ஆமா. புரியுது. ம்.
நம்ம செய்ய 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 அந்த கனெக்டிவிட்டி ஏற்கனவே பார்த்தா மைட்டோகாண்ட்ரியாலாம் எப்படி தாயார்கிட்டேருந்து வருதோ அது மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படுதுங்க.
ம். புரியுது.
இதனால முன்னோர்களுக்கு ஏற்படுறது இல்லைன்றதே உங்கள் பட்சம் விட்டுடலாம், நம்ம குழந்தைகள் நல்லா இருப்போம்.
ம்.
இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிறீங்க, இன்னொருத்தர் நாஸ்திகனே சொல்கிறார், இது நான் ஏதோ ஏதோ கதையா அப்படின்னு சொன்னால் கூட நான் என்ன சொல்கிறேன், முன்னோர்களை நினைக்கிறோமா இல்லையா?
புரியுது. ஆமா.
நாத்திகன் கூட அவ தலைவரை நினைக்கிறாரா இல்லையா?
நினைக்கிறாங்க, நினைக்கிறாங்க.
அவர் நினைக்கும் பொழுது என் முன்னோர்களை நினைக்கிறதுக்கு என்ன கெட்டு போச்சு?
Correct, correct. ம், ம், ம்.
நீங்கள் இது நம்புறீங்க நம்பல உங்கள் இஷ்டம் சார். நான் கேட்குறேன், என்னுடைய முன்னோர்களை நினச்சி நான் தண்ணியும் எள்ளும் ஜலத்தையும் விடுறேன்.
ம், ம், ம்.
நான் நாத்திகன் அவ தலைவரை நினச்சி ஒரு மாலை போடும் பொழுது நான் ஏன் செய்யக்கூடாது?
அவ்வளோதான். ம், ம். ம், ம். புரியுது, புரியுது, புரியுது.
அது மூடநம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. ஸோ இது வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
புரியுது. ம்.
அது செய்ய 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 பிதிரு தோஷங்கள் ஏதேனும் இருப்பின் நமக்கு தெரியாதுங்க ஐயா, நம்ம என்ன கர்மாவோட வந்தோம்னு யாருக்குமே தெரியாதுங்க ஐயா.
ம், ம், ம். ம், ம்.
போக்கக்கூடிய எளிமையான வழி வந்து இந்த mahalaya patcham.
ம். புரியுது.
டெய்லி செய்ய முடியாதவர்கள் கூட இந்த அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யணுங்க.
பண்ணணும், பண்ணணும். இந்த இந்த டோன்ஸ்ல சொல்லும்போது நீங்க எண்ணெய் தேய்க்கக்கூடாது தலைக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க.
ம்
இது வந்து பித்ரு காரியங்கள் செய்பவர்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இல்ல எல்லாருக்குமே இது பொருந்துமா?
பித்திருக்காரியம் செய்பவர்கள் மட்டும்தான்.
மற்றவங்களுக்கு அந்த கவலை கிடையாது.
ஆமாம், நான் சொல்றது எல்லாமே அவளுக்கு தான், மற்றவர்கள் கிடையாது.
மற்றவர்களுக்கு கிடையாது. மற்றவர்கள் வந்து இயல்பா இருக்கிற மாதிரி இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த வீட்டின் தலைவர் வந்து அவங்க தந்தையாரை நினச்சின்னு பண்ணுறாருன்னா அவருக்கு அவங்க மனைவிக்கு தான் அது சூட்டு.
ஆனா ம். மத்த குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, மருமகளுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அவங்களுக்கு என்ன ஆனால் ஆகாரம் வந்து முழுக்க எல்லாருக்கும் சேர்ந்து பண்ணுறதுனால, ஆனால் தேங்காய் எண்ணெல்லாம் அவ தேய்ச்சிக்கலாம்.
அது எல்லாருக்கும் ஒண்ணு போல தான் இருக்கும். அவங்க <laughs> ஏன்னா அந்த மாதிரியான ஒரு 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 உடனே சரி நம்ம எதுவும் கடைபிடிக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி.
சரியான கேள்வி இது, கரெக்டு. இல்லை இல்லை,
இப்போ அடுத்து ஒரு முக்கியமாக இப்போ எல்லாருக்குமே வரக்கூடியது இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அவங்க அப்பா இல்லை, கூட பிறந்த பசங்க யாருமே இல்லை, அப்போ அவங்களுக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்க இந்த 15 நாள்களில் என்ன செய்யலாம்? அல்லது குறைந்தபட்சம் mahalaya amavasai அன்னைக்கு அவங்க என்ன செய்யலாம்?
அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் அந்த குளம் மாதிரி இருக்குங்க, திருக்குளம் இருக்கும். எங்கே பண்ணுறாலோ சில இடங்களில் வழக்கம் இருக்கும், வெளியில் பண்ணுற ஆலயத்துக்கு வெளியில் அந்த என்ட்ரன்ஸில் பண்ணுவா. இதுக்குன்னே தனியாக இடங்கள் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு அங்கே ஒரு யார் ஒரு புரோஹிதர் இருக்காரோ அவர்களிடம் தன்னுடைய தந்தையார் பெயரையோ அவளுடைய தாயார் பெயரோ யாரு அவ இல்லை யாருக்குன்னு செய்கிறார்களோ அவர்கள் சொல்லும்போது அவர்கள் சங்கல்பம் செய்து அவர்கள் இவர்கள் சார்பாக செய்து விடுவார்கள். பவர் ஆஃப் அட்டார்னின்னு சொல்றோம் பாருங்களேன்.
ஆமா, ஆமா.
இவங்க அங்கே தான் உட்காருவாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. இவங்க நினைக்கிறாங்க தானே பண்றான்ட்டு, பட் இவர்களின் பிரதிநிதியாக அவர்கள் செய்து விடுவார்கள்.
ம். அவங்க அந்த மாதிரி செய்வாங்க.
செய்து சென்று விடும்.
ஸோ அந்த மாதிரி அவங்களும் அதை செய்ய முடியும்.
செய்தால் போதுமானது.
Okay, okay. ஏன்னா இது ஒரு எல்லாருக்குமே அது ஒரு வருத்தமாக இருக்குது. ஒரு பையன் இருந்தால் செய்வான்ல, இப்போ நம்ம பொண்ணாக போயிட்டோம், நம்ம எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுறது அப்படிங்கிற வருது.
இல்லை இல்லை, பெண்ணு தான் உங்க சக்திங்க. பெண்ணுடைய பையனுக்கு அதிகாரம் இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம், அந்த நாட்டினுடைய ராஜா செய்தால் அனைவருக்கும் சென்றடைந்து விடும்.
ம். இப்போது அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுத்து, இன்னொரு வீட்டுக்கு போயிடுச்சு, அப்போ அந்த பொண்ணு எப்படி செய்ய முடியும்?
அவர்கள் நினைத்து செய்வது ஒன்றும் தவறு இல்லை. அவங்க வீட்டில் ஒத்துண்டானா செய்யறது தவறு இல்லை.
செய்யலாம்.
அப்படி இல்லாட்டா கூட நான் ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா, என்னன்னா இந்த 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 இது எப்படியாவது ஃபில் ஆகிடும், பயப்பட வேண்டாம்.
ம். ம்.
யாராவது ஒருவர் அவர்களுக்காக செய்வார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மாணவன் என்னன்னா, மாணவனுக்கு வந்து தன்னுடைய ஆசிரியருக்கு செய்யணும்னு கடமை இருக்கு.
செய்வாங்க. ஓ! Okay, okay.
நீங்க ஆசிரியர் மாணவன்னா நீங்க வெறும் ஸ்கூல் மட்டும் நினைச்சுக்க வேணாம்.
ம்.
ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ ஒரு வேலை பார்த்துருக்கார், அவர் கீழே அவருடைய ஒரு உதவி செய்பவர் இருந்திருப்பார் அல்லவா, அவர் செஞ்சா கூட இவருக்கு போய் சேர்ந்துடும்.
ம். ம். சேர்ந்துடும். Okay, okay, okay.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டாவது நான் ஏற்கனவே பார்த்தா, ஏஷாம் ந மாதா ந பிதா ந மித்ர ஜாதி பாந்தவாக தே சர்வே திருப்தி மாயாந்து மயோத்சிருஷ்டைஹி குஷோதகைஹின்னு. நான் தர்ப்பணம் பண்ணும்போது 96 தர்ப்பணம் பண்ணுவோம் ஒரு வருஷத்துக்கு.
ம்.
தர்ப்பணம் பண்ணும்போது என்ன சொல்றோம், யாருக்கு தாய் இல்லையோ, யாருக்கு தந்தை இல்லையோ, யாருக்கு பந்துக்கள் இல்லையோ, யாருக்கு நண்பர்கள் இல்லையோ, அவர்களுக்கு நான் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணமானது சென்றடையட்டும்.
ம். ஓகே. ம், ம்.
அப்படின்னா என்ன ஆகுங்க ஐயா, அது போய் சென்றடைஞ்சிடும்.
ம். ஓகே.
அநாதன்னு சொல்றா, அநாதன் யாருமே இல்லை, நமக்கெல்லாம் நாதன்னு கடவுள் இருக்காரு, யாருமே அநாதைன்னு நாத்தனா தலைமை பேருங்க.
ஓகே.
நமக்கு மேல ஒருத்தர் என்ன அநாதா தான் தமிழ் நம்ம அனாதைன்றோம்.
ஆமா.
அப்படின்றது யாரும் இல்லைங்க.
அப்படி யாருமே இல்ல.
நமக்கெல்லாம் சுவாமி இருக்கால, எல்லாருக்கும் தலைமை யாரு?
கரெக்ட்டு. சுவாமி தான்.
ஈஸ்வரஹா சர்வபூதான்னு சுவாமி இருக்கார் நமக்கு.
ம்.
அனாதைன்ற பதமே இல்லை ஆக்சுவலி, இது நம்மளே ஃபார்ம் பண்ண பதம்.
இல்ல.
ஸோ இந்த தர்ப்பணம் பண்ணும் பொழுதும் இப்போ நான் பண்ணும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் இல்லாதவா இருக்காளோ அவளுக்கெல்லாம் சென்றடைந்து விடுங்க.
புரியுது. ம். சென்றடைந்து விடும்.
அதனால நான்றது இல்லை. இது மாதிரி தர்ப்பணம் செய்பவர்கள், நான் என்னோட தனிமையாக சொல்லிக்கல, யாரெல்லாம் செய்பவர்களோ அவர்கள் செய்யும் போது இன்னொருத்தருக்கு ஒரு ஏசி போடுறோம், காமனாக எல்லாருக்கும் போய் சேருது பாருங்க, அது மாதிரி சிஸ்டம் இருக்கு பாருங்க.
ம், ம், ம். ம், ம். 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 ம், ம், ம்.
ஆனால் காரில் ஏசி போட்டால் உங்களுக்கு மட்டும் தான் வரும், ரூமில் ஏசி போட்டால் ரூமில் இருக்க வாழ்க்கெல்லாம் வரும்.
புரியுது. புரியுது, புரியுது.
கரெக்டாக சரியாங்க. அது மாதிரி இது வந்து எல்லாருக்கோசம் செய்யும் பொழுது ஏஷாம் நமாதா, இவ்வளோ அழகா மந்திரங்கள், தாய் இல்லை தந்தை இல்லை நண்பர்.
புரியுது.
சில பேர் சொல்லுவாங்க எனக்கு தாய் இல்லைப்பா தந்தை இல்லை நண்பர்களை யார் செய்வானா, அதுக்குன்னு செய்யறதுக்கு கடவுள் ஒருத்தர் வச்சிருக்கா.
ஓ!
அந்த நாட்டினுடைய ராஜா செய்தாலும் எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும்னு சாஸ்திரம் இருக்குங்க.
Okay, okay, okay. சரி, இப்போது ம். 15 நாள்களும் செய்யணும். அடுத்த நாள் சேர்த்து 16 நாளுன்னே வச்சுக்கலாம்.
16 நாள் தினமும் செய்பவர்கள்.
சரி. மந்திரம் தெரியாது.
ம்
ஆனா செய்யணும்னு ஆசை இருக்கு.
ம்
வெளியில போய் வேற ஓட சேர்ந்து செய்ய முடியாது.
முடியாது.
வீட்டிலேயே செய்யணும். அவர் சிம்பிளா எப்படி செய்யலாம்?
வீட்டு வாசல் மாதிரி வர முடிஞ்சால், வீட்டுக்கு வாசல்ல வர முடிஞ்சுன்னா எள்ளும் ஜலம் எடுத்துக்க சொல்லுங்க.
ம். சரி.
வீட்டிலேயே தனியாக பூஜை ரூம் இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல சுத்தமாக இருக்கிற இடத்துல எள்ளும் ஜலமும் எடுத்துக்க சொல்லுங்க.
ம். சரி.
இந்த எள்ளு கையில் வச்சுக்கணும்.
ம்.
இப்படி எடுக்கக்கூடாது, இப்படி இப்படி எடுக்கலாம்.
ம்.
இப்படி வச்சுட்டு கையில் வச்சுக்கலாம்.
ம்.
இல்லை இந்த ஜலத்திலேயே எள்ளு போட்டுற சொல்லுங்க. அவளுக்கு ரொம்ப அவள் காம்ப்ளெக்ஸாக வேணாம், சிம்பிளாக வச்சுக்கலாம்.
காம்ப்ளெக்ஸ். ஆ.
தண்ணீர் வச்சுக்க சொல்லுங்க. தண்ணீரில் கொஞ்சம் எள்ளு போட்டுற சொல்லுங்க.
எள்ளு போட்டுடணும். ம்.
போட்டுட்டு இப்படி வச்சுக்கணுங்க ஐயா.
ஆ.
இந்த தான் பித்ரு தீர்த்தம் போகிறதுங்க. இப்படி பண்ணால் இவாளுக்கு தேவர்களுக்கு, இப்படி ரிஷிகளுக்கு இந்த வழியாக ஜலம் விடுவோம்.
ஓகே. தேவர்களுக்கு. ம். ஓ! ஓகே. ம்.
எல்லா விரலும் ஒன்றும் இல்லைங்க, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு சக்தி இருக்கா இல்லையா?
ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ நீங்கள் அக்யூபங்க்சர் என்னென்ன சொல்கிறா. இப்போ நீங்கள் மாடர்ன் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இங்கன்னா தொட்டா ஒரு இங்கே ஏதோ மாறுதல் வருதுன்னு என்னவோ சொல்கிறாவா.
ம். ம், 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 ம்.
அந்த காலத்துல ரிஷிகள் வச்சிருக்கா. ரிஷிகளுக்கு இப்படி, பித்ருக்களுக்கு இப்படிங்க ஐயா.
ம். ம், ம்.
பித்ருக்களுக்கு இந்த வழியாக போனால் அவள் திருப்தி அடைகிறா.
ம்.
எள்ளும் ஜலமும் எடுத்துக்க சொல்லுங்க. அவள் என்னென்ன பெயரோ, அவள் அப்பா அம்மா யாரு அவள் இல்லையோ, முன்னோர்கள் இல்லையோ, மூணு மூணு தடவை அவள் பெயரை சொல்லி தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, முடிஞ்சு போச்சு.
ஓ! முடிஞ்சது. அவ்வளோதான்.
அவ்வளோ போதும் போதும் போதுங்க போதும், அவ்வளோதான்.
சிம்பிள். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டியது.
பாவனையாக பண்ண வேண்டியது, பாவனையாக பண்ண வேண்டியது.
ஆ, ஆ.
அவள் பெயரை சொல்ல வேண்டியது.
ம்.
அவள் அப்பா பெயர் என்னவோ அவளை நினச்சிட்டு அது மந்திரங்கள்லாம் இருக்குங்க.
ம். ம்.
நம்ம பண்ணுறது போய் சேர்ந்துடுமே.
அது கரெக்ட்டு. ம்.
அது ஒன்று நீங்கள் ஏறி உட்காந்தா போதும், டிரைவர் ஓட்டிடுவார்.
Correct, correct, correct.
உங்களுக்குன்னு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நம்புங்க, உங்களுக்குன்னு ஒரு இடத்துல பூஜைகள் நடந்துன்னு இருக்கு.
ஆ.
ஸோ நீங்கள் பண்ணலன்னு கவலைப்படாதீங்க.
நடந்துன்ருக்கு. ம்.
நீங்கள் கனெக்ட் ஆகிட்டா போதும்.
ம். இல்ல, இல்ல.
வண்டி உங்களுக்குன்னு ஓட்டுற, ஆனால் நம்ம ஏறி உட்காரணுமே, நம்பினா போதும்.
எல்லாருக்குமே ஆமாமா. எல்லாருக்குமே பண்ணணும்னு ஆசை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய பேருக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஒருவேளை தப்பா பண்ணிடுவோமோங்கிற ஒரு பயம் இருக்கு.
எள்ளும் ஜலமும், எள்ளும் ஜலமும் விட்டா போதும்.
இது ரொம்ப சிம்பிள் தானே. பண்றவங்க ஈஸியா இத பண்ணிடலாமே.
எள்ளும் ஜலம்.
அழகா பண்ணிடலாம்.
பூனல் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அவங்களே இந்த பக்கம் மாற்றிக்கணும்.
ஆ.
பூனல் பண்ணால் அப்போ பூனல் போட்டவங்களா இருந்தால் இந்த பக்கம் மாற்றிக்கணும்.
பூணல் போட்டவர்களாக இருந்தா மாற்றி போட்டுக்கணும். ஓகே.
பிராச்சீனா வீதின்னு இந்த பக்கம் போட்டுக்கணும். இந்த இது இந்த இந்த சைடு பொதுவாக இப்படி தான் இருக்கணும், கிளாக் வைஸாக தான் இருக்கும்.
ஓகே, ஓகே. ஆ. ஆமா.
அப்போ மட்டும் ஆன்டி கிளாக் வைஸாக மாற்றிக்கணும்.
அப்ப மட்டும் அந்த மாரி மாத்திக்கணும்.
ஆமாம் ஆமாம். அவளால் கீழே உட்காந்து பண்ண முடியும்னா அந்த கீழே உட்காந்துடுன்னா இந்த இடது காலை முட்டி போட்டுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் முடிஞ்சாதான்.
ஓ! ஓ!
என்னால் முடியல சார், சேர்ல தான் உட்காந்து பண்ண முடியும்னா ரெண்டு காலை ஒட்டிட்டு சேர்ல வயசானவானா என்ன பண்ண முடியாது. 90 வயசுக்காரா இருக்கா, 80 வயசுக்காரா இருக்கான்னா ஏதாவது செய்தால் போதுமானதுங்க ஐயா, போதுமானது.
ஒண்ணும் பண்ண முடியாது. போதுமானது. ம், ம்.
ஆனால் எள்ளும் ஜலமும் விட்டுருச்சு, அந்த எள்ளும் ஜலமும் அவ்வளோ பலம் தரக்கூடியதுங்க.
ம். Okay, okay.
அந்த நீங்கள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்கிறது சொல்லக்கூடியது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்களே அனுபவிக்கலாம்.
ம்.
அது அந்த கனெக்டிவிட்டி ஆகிடும்.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா அது ஆறுது.
ம், ம், ம்.
முன்னோர்கள் சொல்லியிருக்கா, நம்ம பண்ணுறோம். ஏற்கனவே ஒய்ஃபை போட்டிருக்கு, உள்ளே போயிட்டா கனெக்ட் ஆயிருங்களே.
புரியுது.
அப்போ முன்னோர்கள் சொல்லியிருக்கா அதெல்லாம், அதை செய்யும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகுது.
ம்.
அவள் ஆல்ரெடி அவள் எல்லாம் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கா.
ம்.
அதை நாம் நம்பிக்கையுடன், பரிபூர்ண நம்பிக்கை, ஒரு துளி கூட சலனம் இருக்கக்கூடாது.
ஓ! சூப்பர்.
ஏன்னா நம்மளுடைய தாட்ஸ் கூட கடவுள் பார்ப்பார்.
ம், ம், ம்.
கடவுள் வந்து அனைத்தும் அறிந்தவர்.
புரியுது.
அவருடைய நாலேஜ் நம்மள மாதிரி லிமிட்டட் கிடையாது. இப்போ நான் என் முகத்தையே நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
அப்போ நம்மளுடைய தாட்ஸ் கூட அவருக்கு தெரியும்.
புரியுது, புரியுது.
மெயினாக ஐயா, எப்படி தெய்வ காரியங்கள் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பித்ருக்காரியங்களுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணுங்க. அதோட ஜாஸ்தி கொடுக்கணும்னு நான் சொல்லுவாங்க.
Okay, okay.
ஏன்னா அந்த நம்ம பார்க்கறது நம்மளுடைய தாய் தந்தை தானங்க ஐயா.
ம், ம், ம். புரியுறது, புரியுறது. ம்.
அவர்கள் இருக்கும் பொழுதும் அவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
இது மாதிரி அமாவாசை அன்னைக்கு எள்ளும் ஜலமும் அரிசினா கொஞ்சம் எடுத்துக்க சொல்லுங்க.
ஓகே.
அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் அங்கே யார் அர்ச்சகால் யார் இருக்காளோ அவகிட்ட கொடுத்துரா சரி. இது மாதிரி தனியாக மாதிரி புரோஹிதால் இல்லாத ஊரில் சொல்கிறேன், புரோஹிதால் இருந்தால் அவாட்ட கொடுக்கலாம்.
ம். புரியுது. ம்.
இல்லைன்னா இது அரிசி பருப்பு என்ன இருக்கோ அவளால் முடிஞ்சு அவள் முன்னோர்கள் நினைத்து கொடுக்கறது. அப்புறம் ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு போடுறது.
ம். புரியுறது, புரியுது.
இப்போ நான் எங்கள் அப்பாவுக்கு பண்ணுறேன், அங்கே யாருமே இல்லை, அங்கே யாரோ குடியானவா இருக்கா, அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்போது அவர்கள் சாப்பிடும் பொழுது அது நம்முடைய பெரியோர்கள் சாப்பிட்டதாக நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறது.
ம். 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 புரியுறது, புரியுறது, புரியுது.
திருப்தி தாங்க ஐயா.
புரியுது.
மனசுல ஒரு நம்பிக்கை திருப்தி அடைஞ்சிட்டா உங்களுக்கு அது ஒரு கனெக்டிவிட்டி ஆயிடுறது.
ஆயிடும். ஓகே.
கிரியைகளுக்கு சக்தி. இது மாதிரி இப்போ நான் சொன்னது எல்லாமே எது முடியுதோ பண்ணலாம். மெயினாக சட்டை போட்டு தர்ப்பணம் பண்ணக்கூடாதுங்க, சட்டை போட்டுக்கூடாது.
பண்ணக்கூடாது. ம், ம், ம்.
ஏன்னா நான் ஏற்கனவே தான் ஆண்கள் வந்து தைத்த உணவு, அதனால நம்ம கேரளாலாம் ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கா, சட்டை போடாமல் தான் உள்ள வரணும்.
ம். ஆமா.
தைச்சது போட்டுக்கூடாதுங்க பூஜை செய்யும் பொழுது.
Okay, okay, okay. ம், ம்.
தைத்தது
புரியுது. நூல். ஆமா. Stitched clothes.
stitched போட்டுக்கூடாது.
Okay.
அப்போ அந்த சமயத்தில் மட்டும் துண்டை கட்டிண்டு, வேஷ்டி கட்டிண்டு மேலே துண்டு இருக்கணும்.
ம். ம், ம், ம்.
அப்படியே தர்ப்பணம் பண்ணா போதும். என்ன முடியறதுங்க.
ம்.
ஏன்னா நான் ஃப்ளெக்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு நான் பேண்ட் சட்டையோடய பண்ணுவேன்னா அது என்ன இருந்தாலும் ஒரு ட்ரெஸ் கோடுன்றது இருக்கு.
ம். ம். ஆமா.
இதுக்கு வேஷ்டி துண்டு கட்டிக்கணும், அது அது மரபு. நான் இப்படி தான் பண்ணுவேன்னா அவள் ஒன்றுமே பண்ணாதுக்கு ஏதோ பண்ணலாம்.
ம்.
பட் இது மாதிரி பண்ணும்பொழுது பலன் முழுமையாக அடைவா.
பலன் முழுமையா இருக்கும்.
இப்போ நீங்கள் முன்னாடி கூட கேட்டீங்க பாருங்க, ஒரு குழந்தை கேட்டால் விளக்கேத்திரி தூங்கிடலாமன்னா முதல்ல நான் என்ன சொல்லுவேன், இன்ஃபேக்ட் நான் என்னுடைய ஸ்டைலை தான் ஏதோ ஆரம்பிக்கட்டும், 4 மணிக்கு எழுந்துக்கிறாளே, 4 மணிக்கு எழுந்துக்கிறா, விளக்கேத்துறா, படுக்கிறா.
ஆமா. ம். அந்த மாதிரி. புரியுது.
சரி முதல்ல 10 நாள் இப்படி போகும், 11வது நாள் எழுந்து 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 அவளுக்கு பழக்கமாயிடும்.
ம். பழக்கமாயிடும், ஆயிடும். கரெக்ட்.
ஏதோ ஒன்று குழந்தைங்க அப்படி தானங்க ஏன் நம்ம பண்ணுறோம், ஏபிசிடி சொல்ல வைக்கிறோம், அவள் ஆ இ சொல்கிறோம்.
ஆமா, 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 ஆமா. ம்.
சொல்லும்பொழுது என்ன பண்ணுறோம், அவள் இப்படி சொன்னால் ரசிக்கிறோம், ஏ ரொம்ப நல்லா சொன்ன நல்லா சொன்னேன்.
ம். ம்.
அதுக்கு நான் அதோடு நிந்திரக்கூடாது.
ம், ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எலிவேட் ஆகணும். ஸோ அவள் பண்ணட்டும்.
ஓகே.
எள்ளும் ஜலமும் ரொம்ப எளிமையானது.
ம். ஓகே.
அன்றைக்கி சாப்பாடு சில இடங்கள்லங்க ஐயா அந்த படம் மாதிரி வச்சு அவங்க முன்னோர்கள் படத்தை வைத்து அந்த அன்னம் மாதிரி படைப்பா, ஒரு இலை வச்சு சாப்பாடு படைக்கிறதுன்றது இருக்குது.
ம். ம், ம், ம். ஆமா. ஆமா, ஆமா.
என்ன மரபோ என்ன வழக்கமோ, ஆனால் அன்றைக்கி முழுக்க, அன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச அன்றைக்கி முழுக்க விடுமுறை நம்ம லீவ் எடுத்துட்டு முழுமையாக பண்ணுறது நல்லது.
ம். ம்.
mahalaya amavasai அன்னைக்கு
அமாவாசை அமாவாசை அன்னைக்கு இது சொல்றீங்க. Okay, okay.
15 நாள் சொல்லலை,
அதுதான் கேட்டேன்.
ஒரே ஒரு நாள்.
ஒரே ஒரு நாளைக்கு அந்த மாதிரி பண்ணணும். Okay, okay, okay.
அம்மா அப்பாவோட நம்ம யாருக்கு பண்ண போகிறோங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நேயர்களே, நம்ம வந்து ஏற்கனவே வந்து mahalaya amavasai பற்றின ஒரு பதிவு நம்ம போன வருஷம் கொடுத்துருக்கோம். mahalaya patcham பற்றியும் ஒரு டீட்டெயில் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்களோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோலையும் பல விஷயங்களை எளிமையாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க. கட்டாயம் அடுத்த வாரத்துக்குள்ளே நான் உங்களுக்கு கமெண்ட்லேயே பதில்கள் வாங்கி தரேன். நிச்சயமாக அதை செய்ய ஏற்கனவே வரலட்சுமி நோன்புக்கு அந்த மாதிரி பண்ணினோம்.
தாய்
எல்லாருக்குமே நம்ம அந்த கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே நம்ம பதில்களை நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம். அதே போல் இதற்கும் உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு நான் பதில் வாங்கி தரேன். நான் நேயர்களே, இப்போது ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாள் என்னென்ன நாளில் நம்ம வந்து பித்ரு வழிபாடு பண்ணினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு எந்த நாளில் வந்து அந்த குறிப்பிட்ட இப்போ மகாபரணி அப்படின்னா அது என்னைக்கு வருது, அடுத்து வந்து மத்தியாஷ்டமி என்னைக்கு வருது அப்படிங்கிற அந்த தகவலையும் நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்கள்.
மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றிங்க, நமஸ்காரம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.